இல்லை, முதலமைச்சர் வாழ்த்து சொல்லியிருக்காரு திராவிட பொங்கல்னு.
திராவிட பொங்கல் இல்லை, திராவிட நாடு எங்க இருக்கு? திராவிடன் ஒரு இனம் இருந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு நாடை உருவாக்கிட்டு போ, அதுக்குன்னு ஒரு மொழியை உருவாக்கு. ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் பிச்சை எடுக்காத. தமிழ் மொழியை பிச்சை எடுக்கிற, இங்கிலீஷையே போய் பிச்சை எடுக்கிற, உருதுகிட்ட போய் பிச்சை எடுக்கிற, உனக்குன்னு என்ன மொழி? ஒரு இனம் இருந்துச்சுன்னா அது ஒரு மொழி இருக்கணும், ஒரு நாடு இருக்கணும், ஒரு மண் இருக்கணும். திராவிடத்துக்கு எங்க நாடு இருக்குது? திராவிடத்துக்கு என்ன மொழி இருக்குது? சட்டசபை கருணாநிதிட்ட கேட்டாங்க, அரங்கநாயகின்னு ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ, அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற எம்எல்ஏ போய் கேட்டாங்க, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. நாடாவை அவிழ்த்து பிரித்து பார்த்தால் திராவிட நாடு தெரியும் அப்படின்னார். இவர் அரங்கநாயகி கேட்டாங்க, சரி, ஒருவேளை துர்கா கேட்டு என்ன செஞ்சிருப்பாரு? ஸ்டாலினோட பொண்டாட்டி போய் கேட்டு என்ன செஞ்சிருப்பாரு? இதே பதிலாம் சொல்லியிருப்பாரா? அப்புறம் பையனை கூட்டி விளக்கம் சொல்லியிருப்பாரா? நம்ம பாரு அழுத்து பாருமா தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரா?
சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம், கிறிஸ்தவர்கள் ஒரு சைடு, ஹிந்து ஒரு சைடு, அதெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காரு. பொங்கல் அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இதை கொண்டு போங்கன்ட்டு உத்தரவு போட்டிருக்காரு முதலமைச்சர்.
நடுவுல வந்து இவர் காலில் சூ காலோட போய் நின்றுட்டு இருப்பார் நம்ம தமிழக பஞ்சாயத்து முதல்வர் போயிட்டு. இப்பெல்லாம் முஸ்லீமுக்கு வந்து ஹராம் வராதா? பாரம்பரியப்படி கோயிலில் சாமி கும்பிட்டு ஒரு பொருளை கொடுத்தா தொட மாட்டோம், ஆனா காசு கொடுத்தா மட்டும் கை நீட்டுவோம் அப்படிங்கிறது வந்து விஜய் சேதுபதி தான் ஞாபகத்துக்கு வர்றாரு எனக்கு. எவனோ ஒருத்தர் ரத்தம் செஞ்சு உயிரை பணைய வச்சு மாடா இருக்கும், நீ வந்து பின்னாடி நோக்காம படத்தை விட்டு போய்வியா அவன் படத்தை? நீ என்ன பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணி உன் பையனை இறக்கி பண்ண விடு. ஆயிரக்கணக்கு இளைஞர்கள் இறங்கி களத்துல நிக்கிறாங்க, உன் பையனை இறக்கி விடு.
சேகர் பாபுவோடைய செயல்பாடு பற்றி இந்து முன்னணி என்ன நினைக்கிறீங்க
அல்லேலுயா பாபுன்னு சொல்லுங்க.
சார்? கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போனாரு, அல்லேலூயான்னாரு, இந்து கோயிலுக்கு போறாரு, கோவிந்தான் எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காரு.
கிருஷ்ண கோவிந்தாம்பாரு, ரம்ஜானுக்கு மசூதி போவார், சுண்ணத்து பண்ணிட்டு தொழுகை பண்ணிட்டு வருவார்.
அதை போயிட்டு நம்ம பிடிச்சிக்கிட்டு
அங்கே கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போனால் அல்லேலுயா சொன்னேன், இந்து கோயிலுக்கு வந்தால் நெத்தியில போட்டு வச்சு வச்சுக்கிட்ட, மசூதி போனால் சுண்ணத்து பண்ணிட்டு வந்துருவியா?
சேகர் பாபு செயல்பாடுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க 10க்கு?
ஸ்கூலில் நான் படிக்கும் போதெல்லாம் செய்வாங்க. என் பையனுக்கு வந்து நல்லா படிப்பானான்னு கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு பெடல் நாளை வச்சு ஓடி போயிரு, ஸ்கூல் பக்கம் வந்துடாத நீலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தற்குறி அது வேலை செய்ய துப்பு இல்லை. உன்னோட வேலை என்ன? கோபாலபுரத்தில் போய் அடைப்பெடு கூப்பிட்டா கரெக்டாக வேலை அடைப்பெடுப்பார் உட்காந்துக்கிட்டு. ஆலயங்களுக்கு தகுதியே இல்லாத மனிதன்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணி நிர்வாகி திரு கராத்தே ஜெயசெல்வா அவர்கள். வணக்கம்.
நமஸ்தேங்கண்ணா.
திராவிட பொங்கல் தான் வருது, வாழ்த்துக்கள். இல்லை, முதலமைச்சர் வாழ்த்து சொல்லியிருக்காரு திராவிட பொங்கல்னு சொல்லி.
திராவிட பொங்கல் இல்லை, திராவிட நாடு எங்கே இருக்குது? இப்போ தமிழகம் இருக்குது, இந்தியா இருக்குது. இந்தியா முழுக்கும் பொங்கல் வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்துக்களோட நாடு இங்க கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ திராவிட பொங்கல் அப்படின்னா திராவிடன்னு ஒரு நாடு இருக்கணும். இப்போ நம்ம இவர் அந்த நித்யானந்தா அவரோட கைலாச நாடுன்னு ஒன்று வச்சுட்டு போயிட்டாரு. அவர் ஒரு நாடை உருவாக்கிட்டு போயிட்டார். ஆண்மை உள்ள ஒரு மனிதன் எனக்குன்னு ஒரு நாடு வேணும்னு உருவாக்கிட்டு போயிட்டாரு. இல்லை சூடு சொர்ண வெக்கமான இதெல்லாம் இருந்துச்சு, அதனால உருவாக்கிட்டு போயிட்டாரு. இப்ப திராவிட நாடு நீங்க சொல்றீங்க, அவரும் சொல்றாரு. அந்த
தனிநாடு கேட்டு போங்கன்னு சொல்றீங்களா?
தனிநாடு கேட்கறது எங்க இருக்குது? தனிநாடு கேட்க சொல்றது இல்லை, தனிநாடு உருவாக்கிட்டு போய் தொலை அப்படின்றோம். இவரு நித்யானந்தா தனிநாடு உருவாக்கிட்டு போனாரு.
இல்ல உருவாக்கிட்டு போங்கன்னா என்ன சொல்லுவாங்க? தமிழ்நாடை தனிநாடா உருவாக்கிட்டு போங்கன்னு சொல்றீங்களா?
தமிழ்நாடுல திராவிடன் ஒரு இனம் இருந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு நாடை உருவாக்கிட்டு போ, அதுக்குன்னு ஒரு மொழியை உருவாக்கு. ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் பிச்சை எடுக்காத. தமிழ் மொழியை பிச்சை எடுக்கிற, இங்கிலீஷையே போய் பிச்சை எடுக்கிற, உருதுகிட்ட போய் பிச்சை எடுக்கிற, உனக்குன்னு என்ன மொழி? ஒரு இனம் இருந்துச்சுன்னா அது ஒரு மொழி இருக்கணும், ஒரு நாடு இருக்கணும், ஒரு மண் இருக்கணும். திராவிடத்துக்கு எங்க நாடு இருக்குது? திராவிடத்துக்கு என்ன மொழி இருக்குது? எனக்கு நீங்க திராவிட நாடு சொன்னா அப்படியே மீறி என்ன திராவிட நாடுன்னு கேட்டீங்கன்னா நம்ம காங்கிரஸ்
கன்னடம், மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்ததுதான்றத சொல்றாங்க.
ஏங்க நான் மறுபடியும் சொல்ல பிச்சை எடுக்காதீங்கன்றேன். உங்களுக்குன்னு திராவிடம் ஒரு இனம் இருந்தா திராவிடம் தனி மொழி கிடையாதா? தமிழ்னு ஒன்று இருக்கு, தமிழ்னு ஒரு மொழி இருக்குது. கர்நாடகாவில் கன்னடம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு மொழி இருக்குது. தெலுங்குகளுக்கு அவங்களுக்கு ஒரு மொழி இருக்குது. நீங்க திராவிடம் திராவிடம் சொல்றீங்க, உங்களுக்கு என்ன மொழி இருக்குது? அதே ஸ்டிக்கர் தான் ஒட்டலைவீங்களா? உங்களுக்கு தனி பிள்ளையே கிடையாது. உன் பிள்ளைக்கெல்லாம் போயிட்டு இன்சில போட்டு உட்காந்துப்பீங்களோ? இல்ல
அப்ப திராவிட பொங்கலை இந்து முன்னணி ஏத்துக்கலையா?
ஃபர்ஸ்ட் திராவிட நாடு எங்க இருக்கு? நீங்க சொன்னீங்க திராவிட பொங்கல் சொல்லுங்கன்றீங்க. திராவிட நாடு எங்க இருக்கு நீங்க எனக்கு சொல்லுங்க.
சார் உங்களை ஆள்றதே ஒரு திராவிடத்தை சேர்ந்த முதலமைச்சர் தான்.
இனம் இருக்கு, அப்படி ஒரு இனம் இருக்கு, அப்படி இருக்கு. தெலுங்குன்னு சொல்றாங்க, ஓங்கோல் பார்ட்டின்னு சொல்றாங்க. தமிழகத்தை வந்து மலையாளி ஆண்டுக்காண்டு கருணாநிதி சொல்லியிருக்காரு. இவங்களை சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மையாரை சொல்லுவாங்க. நான் சொல்ல யாருனாலும் ஆண்டுட்டு போகட்டும், அவனுக்குன்னு ஒரு இனம் இருக்குது, அவனுக்குன்னு ஒரு நிலம் இருக்குது. இவனுக்கு திராவிடத்துக்கு எங்க நிலம் இருக்குது, எங்க இனம் இருக்குது, எந்த இனம் இருக்குது, எந்த மொழி இருக்குது, எந்த மண்ணு சொந்தம், என்ன பாரம்பரியம், என்ன பண்பாடு, என்ன கலாச்சாரம், எல்லாத்தையும் பிச்சை எடுப்பீங்களா உட்காந்துட்டு? நேற்று வரைக்கும் எங்களுக்கு இது தமிழ் இந்துக்களோட பொங்கல் பண்டிகை. அவங்க அப்பா வந்து மாத்தினாரு, தமிழர் புத்தாண்டுன்னு மாத்தினாரு, அப்புறம் எல்லாம் அடிச்சு இதுல ஓடி போயிட்டு விட்டாச்சு. இன்னைக்கு வந்து திராவிட பொங்கல். திராவிட நாடு எங்க இருக்கு சொல்லுங்க? திராவிட நாடு எங்க இருக்கு?
இல்ல தெரியல சார்.
இதே கேள்வி தான் கேட்டாங்க. கருணாநிதி வந்து சட்டசபை கருணாநிதிட்ட கேட்டாங்க. அரங்கநாயகின்னு ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ, அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற எம்எல்ஏ போய் கேட்டாங்க, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. நாடாவை அவிழ்த்து பிரித்து பார்த்தால் திராவிட நாடு தெரியும் அப்படின்னாரு. அது தெரியுங்களா? அந்த இதாக தெரியுங்களா உங்களுக்கு?
இல்ல அதுக்கு விளக்கமும் கொடுத்திருக்காரு கருணாநிதி. அதை நீங்க பார்த்தீங்க சொல்லியிருக்காரு.
நான் என்ன இதை சொன்னாரா இல்லையா? நீங்க 1000 விளக்கம் சொல்லுங்க. இந்த படத்துல வடிவேலுன்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து திட்டிட்டு வந்து அதுக்குள்ள ஒண்ணு விளக்கம் சொல்லிட்டு இருப்பான்.
நீங்க கற்பனையா ஒரு விளக்கத்தை எடுத்துக்கிட்டாக்கா அதுக்கு கருணாநிதி பொறுப்பாக முடியாது.
அதுதான் நானும் சொல்றேன். நீங்க கட்டின 1000 விளக்கம் வச்சுக்கிடுங்க. ஒரே விளக்கு நாடாவே அவிழ்த்து பார்த்தா என்ன தெரியும்? எவனுக்கு சின்ன குழந்தை கேட்டாலும் சொல்லுவோம் உட்காந்து செருப்பால் அடிக்கணும் அப்படின்ட்டு. சட்டசபையில போயிட்டு ஒரு பெண்மணி கேட்கறாங்க, ஒரு அம்மையார் கேட்கறாங்க, ஒரு நாகரிகமா பேச தெரியல, அது திராவிட பண்பாடு. பெண்கள் கேட்கும்போது திராவிட நாகரிகமா பேச தெரியாது, அது திராவிட பண்பாடு.
ஏன்னா தமிழ் வந்து பேச மாட்டேன், பெண்மையை வந்து போய் இந்துக்கள் வந்து பேச மாட்டாங்க, இந்தியாவில் பிறந்த தேசத்தை நேசிக்கிறோம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மண்ணையும் ஆற்றையும் வந்து பெண்ணா மதிக்கிறவங்க நாங்க, பெண்மையை போற்றணும் அப்படின்ட்டு. இவர் அரங்கநாயகி கேட்டாங்க. சரி, ஒருவேளை துர்கா கேட்டு என்ன செஞ்சிருப்பாரு? ஸ்டாலினோட பொண்டாட்டி போய் கேட்டு என்ன செஞ்சிருப்பாரு? இதே பேர்லாம் சொல்லியிருப்பாரா? அப்புறம் பையனை கூட்டி விளக்கம் சொல்லியிருப்பாரா? நம்ம பாருங்க அழுத்து பாருமா தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரா? இந்த அம்மையார் போய் ஒருவேளை துர்கா போய் கேட்டிருந்தாங்கன்னு வச்சுடுங்களேன். ஏன்னா இந்த அம்மையார் பத்தி துர்கா வந்து இந்து கோயில் போயிட்டு வர்றாங்க. இந்து அதுவும் இல்லாம நீங்க வந்து இப்ப நீங்க ஒரு பொண்ணு பாக்குறது என்ன பார்ப்பீங்க, எப்படி பார்ப்பீங்க? உங்களுக்கு பொண்ணு பாக்குறதா இந்து மதத்துல இருக்கிற பொண்ணா, பண்பாடு கலாச்சாரோட தெரியுமா அப்படின்னு பார்ப்பீங்க. நீ உன் பையனு பொண்ணு வச்சு என்ன பார்த்துருக்கணும்? திராவிட கலாச்சாரத்தில் வாழ்ந்த பொண்ணா, நம்ம ஈவே ராமசாமி மாதிரி வளர்ப்பு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கு பிறந்த பிள்ளை இருக்குதா, இல்லை ஈவே ராமசாமி சொன்ன மாதிரி இது வந்து உன்னுடைய மனைவி வந்து வேறொரு மனைவி ஆசைப்படுகிறாங்க, அவங்க கூட அனுப்பிக்க தயங்காதே அப்படி அந்த திராவிட கலாச்சாரத்துப்படி ஒரு பொண்ணு இருக்குதா அப்படின்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம்.
சரி சார், அவங்க திராவிட பொங்கல் கொண்டாடுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க.
எங்க நாட்டிலேயே உட்காந்து கொண்டாடுறீங்கன்னு கேட்கறேன் நான். ஆண்மை உள்ள சூடு சோழனை உள்ள கையில இவரு போனார்ல, நித்யானந்தா போனார்ல, அதே போல ஒரு நாட்டை உருவாக்கிட்டு ஒரு மண்ணை உருவாக்கிட்டு அங்க போய் உட்காந்து திராவிட பொங்கல் கொண்டாடி எந்த எவ்வளவு நாள் கொண்டாடிட்டு போ.
இப்போ மோடி பொங்கல்னு கொண்டாடுறாங்களே அது?
எங்க மோடி ஒரு இருங்க நாட்டின் பிரதமருங்க, அவர் வந்துட்டு மோடி பிரதமர் பொங்கல் ஒண்ணு மோடி
அப்போ ஸ்டாலின் பொங்கல்னு கொண்டாடினா ஏற்றுப்பீங்களா?
கொண்டாடிட்டு போவாங்க, ஏத்துக்கிறோம். ஸ்டாலின் கிறிஸ்துமஸும் கொண்டாடிட்டு ஸ்டாலின் பொங்கல் கொண்டாடுங்க. இல்ல ஸ்டாலின் வந்து ரம்ஜான் கொண்டாடிட்டு ஸ்டாலின் பொங்கல் கொண்டாடுங்க. ஏங்க நாங்க காலங்க மோடி வந்து மோடி பொங்கல்னா மோடி வந்து பொங்கல் இது கிடையாது. இந்த இது மோடியோட வந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு பிராண்ட் அம்பாசிடர். எங்களுக்கு வந்து அவர் பேரை சொன்னா ஒரு உற்சாகம். ஒரு நாட்டுக்கார தேச எல்லா நாட்டுக்காரும் கூட கீழே விழுறான், அவர் கூட காலில் போய் விழுறான். ஒரு போட்டத்தக்க மிகுந்த மனிதர் அவர். இப்ப சூரியனுக்கு போய் பொங்கல் கொண்டாட மோடி பொங்கல் கொண்டாடிட்டு போறோம் நாங்க. நீங்க
அப்போ ஸ்டாலின் பொங்கல் கொண்டாடினாக்கா இந்து முன்னணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை
ஸ்டாலின் பொங்கல் கொண்டாடுங்க, ஈவே ராமசாமி பொங்கல் கொண்டாடுங்க, இது கருணாநிதி பொங்கல் கொண்டாடிட்டு போங்க, அந்த கூவக்கரை ரொம்ப பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு போங்க. யார் தடுக்கிறா? திராவிட நாடு எங்க இருக்குது? நீங்க சொன்ன மாதிரி அந்த இது திராவிட நாடு கருணாநிதிட்ட போயிட்டு ஒன்னு சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் பேசும்போது சொன்னீங்க திராவிட நாடு வந்து அது வந்து என்ன சொன்னீங்க, விளக்கம் சரியா புரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்னீங்க. ஸ்டாலினோட பொண்டாட்டி போயிட்டு, ஏன்னா அவங்க இந்து கலாச்சாரம் வந்தவங்க, அவங்க போய் பொண்டாட்டி போயிட்டு இல்ல இதுல நம்ம ஆசீர்வாதம் எப்படி வாங்க போகும்போது அவர்கிட்ட கேட்டிருந்தா இதே பதில சொல்ல முடியுமா? சொல்லியிருப்பாரா? சொல்லியிருப்பாரு. ஏன்னா திராவிட கலாச்சாரம் அதுதான் சொல்லியிருப்பாங்க அங்க.
சொல்லியிருக்க மாட்டார்.
ஏன்னா நான் என்ன சொன்னா, உங்களுக்கு இங்க இனம் அப்படி ஒரு இனமும் கிடையாது, அப்படி ஒரு மொழியும், அதுக்கு அந்த இனத்துக்கு ஒரு மொழியும் கிடையாது, அந்த இனத்துக்கு ஒரு நிலமும் கிடையாது. ஊரை ஏமாத்தி உருட்டி பொழைக்கிறதுக்காண்டி திராவிடம்னு பிடிச்சி கையில தொங்கிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அங்குள்ள வேணா ஒரு ஏத்துக்கு சொல்லுங்க பார்ப்போம். இது திராவிடம் ஒரு இனம் இருக்குது, நாங்கெல்லாம் திராவிடம் யாரோ ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. திருட்டு பசங்க பூரா திராவிடம் சொல்லிட்டு அலையிறாங்க.
நல்லவன்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அடுத்த பொண்ணை தள்ளிட்டு போனவன், வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன், அடுத்தவன் புருஷனை வச்சுக்கிட்டு இருக்கவன், இவங்க தான் திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு அலையிறாங்க. ஓசி ஒருத்துக்கு வேலை போனவங்க, இந்த ஓசி ஒருத்தன் சொன்னாலே தெரியும் உங்களுக்கு.
சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம், கிறிஸ்தவர்கள் ஒரு சைடு, ஹிந்து ஒரு சைடு, அதெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காரு.
நடுவில்
பொங்கல் அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இதை கொண்டு போங்கன்ட்டு உத்தரவு போட்டிருக்காரு முதலமைச்சர்.
நடுவில் வந்து ஒரு காலில் சூ காலோட போய் நின்றுட்டு இருப்பார் நம்ம தமிழக பஞ்சாயத்துக்கு முதல்வர் போயிட்டு. இப்பெல்லாம் முஸ்லீமுக்கு வந்து ஹராம் வராதா? ஏன் அப்படிதான் சொல்றாங்க.
பொங்கல் கொண்டாடினா ஹராமா
வேணா உங்களுக்கு எத்தனை வீடியோ காட்டணும், எத்தனை பேர் பேசுறாங்க, தாடி பெருசா வச்சு எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்காங்க அலையிறாங்க.
ஓகே
இது நம்ம அவர் கூட்டணி கட்சியில் இருக்காரு ஆளூர் ஷா நவாஸ், அவரே ஒரு முறை சொல்லியிருக்காரு பொங்கல் நம்ம கிடையாது அப்படின்ட்டு. அவங்க தான் நானா சொல்றேன், அவங்க சொல்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே.
அப்ப இதெல்லாம் ஹராம்ல வராதா? எனக்கு இன்னொரு டவுட் நீங்க கேட்டவங்க ஞாபகம் வருது. இப்போ இது நம்ம போயிட்டு பொங்கல் சாமி கும்பிட்டு கொண்டு கொடுத்தோம்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனா இந்துக்கள் பண்டிகையில ஒருத்தர் வந்து இது காசு போய் கை நீட்டு வாங்க போயிடுறாங்க. அங்க போயிட்டு இப்போ கோயிலில் ஒருத்தர் அன்னதானம் போடுறாங்க, நீங்களும் போறேன் நானும் போறேன். அங்க போய் கை நீட்டுவீங்களா? போயிட்டு சோறு போட்டா கை நீட்ட மாட்டோம், ஆனா காசு கொடுத்தா கை நீட்டுவோங்கிறது வந்து இந்த படத்துல வர்ற டைலாக் தான் ஞாபகம் வருது எனக்கு.
வேற
இதுக்கு பேர் என்ன தெரியுமான்ட்டு விஜய் சேதுபதி கேட்பான் ஒரு இதுல. அப்படிதான் அந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. கோயிலில் இந்த நீங்க இதுக்கு முன்னாடி இந்துக்களாக இருந்தவங்க தான், இந்த இந்தியாவில் பிறந்தவங்க முன்னோர்கள் வந்து முன்னோருக்கு முன்னாடி போனீங்கன்னா இந்துக்களாக தான் இருந்திருப்பாங்க. அவங்க அந்த அந்த பாரம்பரியப்படி கோயிலில் சாமி கும்பிட்டு ஒரு பொருளை கொடுத்தா தொட மாட்டோம், ஆனால் காசு கொடுத்தா மட்டும் கை நீட்டுவோம் அப்படிங்கிறது வந்து விஜய் சேதுபதி தான் ஞாபகத்துக்கு வர்றாரு எனக்கு. அடுத்து அந்த பொங்கல் ஒன்று ஞாபகம் வருது இன்னொன்று, அந்த ஜல்லிக்கட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே அந்த ஸ்டாலின் போட்டோம் உதயநிதி போட்டோம் முதுகு பின்னாடி வச்சுட்டு அந்த ஜல்லிக்கட்டு அடக்கிற இளைஞர்கள் பூரா அந்த பணியை மாட்டி விட்டுருப்பாங்க. என்ன
அரசாங்கம் நடத்துறது அவங்க பண்றாங்க.
அரசாங்கம் நடத்திட்டுங்க, நீங்கள் தமிழக அரசாங்கம் படத்தை போடுங்க, தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு சிம்பிள் இருக்கு இல்லைங்க, தமிழக அரசின் சின்னம் இருக்கலாம், சின்னத்தை போடுங்க, காளை மாடை போடுங்க.
தமிழக முதலமைச்சர் சின்னத்தையும் இங்க போட்டிருக்காங்க.
அது சின்னத்தை சின்னதாக போடுவீங்க, உங்கள் போட்டோ பெருசாக போடுவீங்களா? நான் என்ன சொல்றேன், நீங்கள் ஒரு ரெண்டு காளை அடக்கி காமிச்சிட்டு காளை அடக்கிய மாவீரன் அதனால அவர் போட்டோ பின்னாடி போட்டுன்னு போட சொல்லுங்க. கர்ணன் எத்தனை காளை அடக்கணும் எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் அடக்கும் போது பசுமாடு தான், கண்ணுக்குட்டியோட சேர்ந்த மாடெல்லாம் அடக்கியிருக்காரு. ஸ்டாலின் எத்தனை காளை அடக்குனாரு? இல்லை உதயநிதி ஸ்டாலின் எத்தனை காளை அடக்குனாரு? இல்லை அவர் பையன் இன்பநிதி ஸ்டாலின் காளை அடக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் போட்டோ போட சொல்லுங்க. ஏய், நான் மறுபடியும் சொல்லி எவனோ பெத்த பிள்ளைக்கு நீங்க ஏன் பேரை கலையிறீங்க? அது தான் திராவிடம்னு சொல்லிட்டு போங்க. இல்லைன்னா காளையை அடக்க போறவனுக்கும் அந்த பின்னாடி போட்டோ போற என்ன சம்பந்தம்? இப்போ கிரிக்கெட் விளையாட போனால் பார்த்துருப்போம், பின்னாடி வந்து விராட் கோலி பேர், சச்சின் பேர், தோனி பேர் போட்டு போவாங்க. இந்த ஃபுட்பால் பிளேயர் இந்த மெஸ்ஸின்னு ஒருத்தர் வந்தார், நிறைய பேர் அந்த பின்னாடி பண்ணி போட்டு எழுதுவாங்க. ஏன்னா அவங்களாம் இதுக்காண்டி கால்பந்தாட்ட வீரர், அதனால போட்டிருந்தாங்க. நீ என்ன கிழிச்சி அவன் போட்டோ அங்கே பின்னாடி போடுறதுக்கு? ஒரு கண்ணுக்குட்டியாவது அடக்கிருப்பியா?
அடக்குனாதான் போட்டோ போடணுமா?
ஆமான்றேன். விளையாட்டு வீரன் அதானே. எவனோ ஒருத்தன் ரத்தம் செஞ்சு உயிரை பணைய வச்சு மாடா இருக்கும், நீ வந்து பின்னாடி நோக்காம படத்தை விட்டு போய்வியா அவன் படத்தை? நீ என்ன பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி உன் பையனை இறக்கி பண்ண விடு. ஆயிரக்கணக்கு இளைஞர்கள் இறங்கி களத்துல நிக்கிறாங்க, உன் பையனை இறக்கி விடு, இல்லை உன் பேரனை இறக்கி விடு, இன்ப நிதி இறக்கி விடு. இறக்கி விட்டு நாலு காலை அடக்க சொல்லு, இல்லை காலைக்கிட்ட போய் நிக்காத சொல்லுப்பா. அவங்கள காலை ஏற்று நிக்க சொல்ல, வர்ற காலை முன்னாடி நிக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். அதுக்கெல்லாம் துணி துப்பும் கிடையாது. ஆனால் பின்னாடி போட்டோ மட்டும் ஒட்டிப்பீங்க நீங்க உட்காந்துட்டு.
இல்லை, ஜல்லிக்கட்டை அடக்கிற அந்த வீரர்களுக்கு வந்து எங்களுக்கு அரசாங்க பதவி கொடுங்கன்னு சொல்லிட்டு வலியுறுத்தி தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் அதை முன்னெடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனால் இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்க முடியல, அவங்கள போய் கேட்டுட்டு இருக்கீங்க உட்காந்துட்டு. ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, அது முடிவுக்கு வந்துருச்சு.
என்ன முடிவுக்கு வந்துருச்சு?
சேகர் பாபு அவர்கள்
31ஆம் தேதி நான் முடிவு சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. என்ன சொல்லணும் எல்லாருக்குமே தெரியும். சரி, இடைநிலை அரசு என்ன சொல்லிட்டாங்க, என்ன செஞ்சுட்டாங்க? ஏங்க நீ இருக்கிறவனுக்கு உனக்கு ஒன்று செய்ய கட்டிக்கிட்டு செய்ய வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்க, அடுத்து வச்சுக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க உட்காந்துட்டு. நீங்க இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு, அதுக்கடுத்து அவங்க போய் நின்றுட்டு இருக்கீங்க. நான் சொன்னா இந்த ஆட்சி என்பது வந்து வெறும் வாய்ஜாலம் மட்டும்தான். திராவிடம் என்றால் வாய்ஜாலம். ஆரம்ப காலத்துல இப்போ வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்குது. அண்ணாதுரை சொன்னதுதான், ரூபாய்க்கு 3 படி அரிசியில அப்படின்னாரு. ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு படி நிச்சயம், மூணு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம், ஒரு படி அரிசி தான் போட்டாரு. அதுதான் இன்னைக்கு ஒரு வந்தவொடனே நீட் தேர்வு ரத்து பண்றோம்னாங்க, இது கல்வி கடன் ரத்து பண்றேன்னாங்க, நகை ரத்து பண்றேன் அப்படின்னாங்க. இன்னைக்கு என்னத்தை கிழிச்சாங்கன்னு இதுவரை தெரியல.
சேகர் பாபுவோட செயல்பாடு எப்படி இருக்கு? இந்த 5 வருஷம் முடிய போகுது. சேகர் பாபுவோட செயல்பாடு பற்றி இந்து முன்னணி என்ன நினைக்கிறீங்க?
அல்லேலுயா பாபுன்னு சொல்லுங்க. எனக்கு நீங்கள் சேகர் பாபுன்னா எனக்கு இந்த ஒரு படத்தில் இப்போ வந்துருந்துச்சு.
சார், கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போனாரு, அல்லேலூயான்னாரு, இந்து கோயிலுக்கு போறாரு, கோவிந்தான் எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காரு.
கிறிஸ்து கோவிந்தாம்பாரு, ரம்ஜானுக்கு மசூதி போவார், சுண்ணத்து பண்ணிட்டு தொழுகை பண்ணிட்டு வருவார் அங்கே.
அதை போயிட்டு நம்ம புடிச்சுக்கிட்டு
அதையும் சொல்லுங்க. கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போனால் அல்லேலுயா சொன்னேன், இந்து கோயிலுக்கு வந்தால் நெத்தியில போட்டு வச்சுக்கிட்ட, மசூதி போனால் சுண்ணத்து பண்ணிட்டு வந்துருவியா? சொல்லுங்க.
அது அவரை தான் கேட்கணும்.
இல்லை நீங்கள் தான் முட்டு கொடுத்தீங்க வேகமாக வந்துட்டு. என்ன சொல்றேன்னா, உனக்கு கொடுத்து உன்னோட வேலை என்ன, உனக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதை ஒழுங்கா செய்ய வேண்டியதுதானே. 5 வருஷத்துல அது இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அமைச்சரை பார்த்துருக்கவே முடியாது. நேற்று நம்ம சென்னையில் புழலில் வந்து ஒரு பல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி உள்ள திருமூலநாதர் உடனுறை சொன்னாபின்னு ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, அறநிலைத்துறைக்குள்ள கோயில்.
அறநிலையத்துறை கீழே வருது.
ஜேசி வந்து மண்டலம் 2ல் வருது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இணை ஆணையர் வந்து முல்லைன்ற ஒரு அம்மையார் இருக்காங்க. அவங்க கீழே உள்ள ஆளுகைக்கு உட்பட்டது அந்த கோயில் ஆலயம். அந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி கும்பாபிஷேகம் இருக்குது. சிவன் கோவில், பழைய அந்த காலத்து சிவன் கோயில். கோயிலில் வந்து கோசாலை இருக்குது. கோசாலையில் வந்து மாடுகள் பராமரிக்கப்படுகிறது. அந்த கோயிலுக்கு 28ஆம் தேதி கும்பாபிஷேகம், வர்ற 28ஆம் தேதி கும்பாபிஷேகம். நேற்று ஒரு காளை மாடு இறந்துருக்கு கோயிலில். காளை என்பது சிவனின் வாகனம். அந்த கோயில் காளை மாடு இறந்து போகுது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மாடை பராமரிக்க துப்பு இல்லை.
இல்லை அந்த அங்கே போய் கேட்டால் சொல்கிறாங்க.
இல்லை, இப்போதான் கொஞ்சம் ஒரு 2 வார்த்தைக்கு முன்னாடி மாடுகள் பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க.
அதான் யார் பராமரிச்சு?
இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க.
எப்போ?
இந்த இன்டர்வியூவில் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
கோசாலை போகிற மாடுகள் கசாப்பு கடைக்கு போகுதுன்னு பலமுறை இந்து முன்னணி குற்றச்சாட்டு வச்சிருக்குது. மாடுகளை பராமரிக்கிறேன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்கு. அப்ப நான் எப்படி சொல்லியிருப்பேன்?
இல்லை, அங்கே கோசாலையில் மாடுகள் பராமரிக்கப்படுதுன்றதை நீங்கள் தான் சொன்னீங்க.
கோசாலைகள் வந்து பராமரிக்கப்படுவதற்காக கோசாலைகள் வச்சிருக்காங்க, அந்த காலத்தில் வச்சுட்டு போனது. இவங்க செய்யறாங்களா அப்படின்றதான் கேள்வி. கோவிலில் வந்து பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்ற வழியை வசதி ஏற்படுத்தி கொண்டு தான் இது கோயில். ஆனால் இங்கே என்ன கொள்ளையடிக்கிற கூடாரமாக மாற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எந்தெந்த ஊர்ல சுட்டும்னு சுட்டிட்டு இருக்காங்க. நம்ம செஞ்சது அந்த காலத்து முன்னோர்கள் செஞ்சது ஒரு நோக்கம், இவங்க வந்து உள்ள உட்காந்து பண்றது இன்னொரு நோக்கம்.
இல்லை, ஒரு மாடுக்கு உடல்நலக்குறைவு வந்தாக்க ஒன்று குணமாகும், இல்லைனாக்கா அது இறந்து போகிறது சகஜம் தானே.
சரி, நான் என்ன உடல்நல குறைவு அங்கே கேட்கும்போது சொன்னாங்க, ரொம்ப அந்த கோயிலில் இது அதிக செயலில் ஒரு கேட்கும்போது சொன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்றாரு. உடல்நிலை சரியில்லைன்னா கோயிலை மாடை அந்த காளையை வந்து கோயிலில் வச்சு கோசாலையில் வச்சு பராமரிப்பீங்களா, மருத்துவமனையில் வச்சு பராமரிப்பீங்களா?
மருத்துவமனையில் வச்சு பராமரி.
அப்புறம் கோசாலையில் எங்கே என் கோயிலில் ஏன் இருந்துச்சு? உங்கள் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்டல் கொண்டு போய்ப்பீங்களா, வீட்டில் வச்சு பார்த்துட்டு இருப்பீங்களா? உடல்நிலை ரொம்ப மோசமாயிருச்சு அவர் சொல்றதுனால கேட்குறேன். இது சம்மந்தமாக அந்த முல்லை உங்களுக்கு அந்த
இல்லை, ஒருவேளை அந்த மாடு நடக்க முடியலனாக்கா மருத்துவர் வந்து பார்க்கலாம்ல.
நான் கேட்டதுக்கு வேப்பேரியில் போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் அப்படி சொன்னாங்களே தவிர, நான் என்ன சொன்ன நடக்க முடியல, இது ஆம்புலன்ஸ் இருக்குது, அதுக்கும் மற்றதுக்கெல்லாம் பேசுறீங்கல்ல. இந்த என்னது தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிச்சா நாய் பயப்படும், மாடு பயப்படும். ஒரு இது கோயிலுக்கு தானம் அளிக்கப்பட்ட மாடு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஏதோ ஒரு பாவக்கடனுக்காக ஏதோ புண்ணிய கடனுக்காக ஒருத்தர் வந்து காளை மாடு இது கொடுக்குறாரு. அந்த காளை மாடு வந்து உன்னால பராமரிக்க முடியாம செத்து போச்சுன்னு வச்சுக்கீங்களேன், அதுக்குள்ள பாவம் யாரை வந்து சேரும்னு நினைக்கிறீங்க? என்ன பொறுத்தவரை அந்த இணையாணையருக்கு தான் அந்த பாவம் வந்து சேரும். உன்னை நம்பி அந்த கோயில் இருக்குது, உன்னை நம்பி அந்த இது இருக்குது, அதை உன்னால பராமரிக்க முடியலன்னா அந்த பாவம் முழுக்க முழுக்க நேற்று காளை மாடு இறந்ததோட பாவ கணக்கை வந்து அந்த இணையாணையர் மேலதான் வந்து உட்காரும்.
அதுக்கு எப்படி சேகர் பாபு பொறுப்பாவார்?
நீ தானே அவங்கள மேய்க்கிற அமைச்சர், உனக்கு கீழே உள்ள அதிகாரிகள் யார் வேலை நீ தானே பார்க்கணும். இது ஒண்ணு. நான் இந்த அம்மையார் குறை சொல்ல காரணம் நேரடி கண்காணிப்புல இருக்குது அந்த கோயில். உங்களுக்கு அமைச்சர் அலேலியாபாவுக்கு வந்து ஆயிரக்கணக்கான கோயில் இருக்குது, அதுல ஒரு கோயில் அவருக்கு வழிபா அவர் பார்வையில் எங்க இருக்கும், எங்க பணம் கொடுத்து அந்த கோயில் தான் பார்த்துட்டு இருப்பார் உட்காந்துக்கிட்டு. இந்த கோயிலை பார்க்க முடியும். நீங்க இங்க என்ன பண்ணிருக்கீங்க, நீங்க பார்த்துருக்கணும். ஒரு கோயில்ல வந்து ஒரு காளை மாடு வந்து இப்போ உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரி கொண்டு போனியா இல்லையா, ஆஸ்பத்திரி வச்சு பார்க்க வேண்டியதானப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த காளை மாடு நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை உயிர் போற தருவாயில இருந்திருந்தாலுமே கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்குது, மருத்துவமனை வச்சு பார்க்குறவங்க என்ன வலிக்குது?
பொதுவாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த இந்து அறநிலையத்துறைகள் வந்து பெரும்பாலான அதிகாரிகள், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில அதிகாரியை தவிர பெரும்பாலான அதிகாரிகள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு எப்படி சொல்றது குறுநில மன்னர்களா நினைச்சுக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து ஒரு 4 கோயில்ல வந்து நீங்க தான் இணை ஆணையர், நீங்க தான் செயலலுவர்னு போட்டா நம்ம என்னமோ பெரிய ராஜா, நம்ம கீழே இந்த கோயில், நம்ம என்ன வேணாலும் இந்த கோயிலை பண்ணலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருத்தணியில் வந்து விஜயான ஒரு அம்மையாரை இதே சேகர் பாபு தான் போட்டிருந்தார் இணை ஆணையரா. அந்த அம்மையார் கூப்பிட்டு இவங்களை அர்ச்சகரை சொல்லியிருக்காங்க, இது அவங்க அப்பா வீட்டு கோயில் கிடையாது அப்படின்ட்டு. என்னமோ அவங்க அப்பா வீட்டு கோயில் மாதிரி. இந்த கோயில் முழுக்க முழுக்க எங்களுடைய முன்னோர்கள் கட்டிய கோவில். நீங்க ஏதோ போன பகுதியில் பண்ண கொஞ்சோண்டு புண்ணியத்துக்காண்டி இன்னைக்கு இந்த கோயிலில் வேலைக்கு வந்திருக்கீங்க. நீங்க இங்க வந்து பாவத்தை சுமந்துட்டு இருக்கீங்க உட்காந்து.
சேகர்பாபு செயல்பாடுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க 10க்கு?
10க்கு மார்க்ல இந்த படிக்காத பையன் அடிச்சு ஓடி போகிற சைடு வராது அப்படின்னு சொல்லி கழுத்து மேலே அடிச்சு ஸ்கூலில் நான் படிக்கும் போதெல்லாம் செய்வாங்க. என் பையனுக்கு வந்து நல்லா படிப்பானான்னு கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு பிரதமர் நாளை வச்சு ஓடி போயிரு, ஸ்கூல் பக்கம் வந்துடாத நீலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தற்குறியது. இது மார்க்
திருத்த வேண்டியது யாருடைய கடமை? திருத்த வேண்டியது யார்?
இந்த மாதிரி நிறைய அலைஞ்சிட்டு இருக்கு. திராவிடம் பேசிட்டு அலையுது. இதுங்களை திருத்த எங்களுக்கு வேலை கிடையாது. இந்த மாதிரி கழிசடைகளை வந்து ஆலயத்துக்குள்ள விடாம பாத்துக்கிறது நம்மளோட வேலையா இருக்கணும். இன்னொரு முறை இவங்க கையில போயிடக்கூடாது, அப்படி தடுக்கிறது நம்மளோட வேலையா இருக்கணும். இவங்களுக்கு திருத்த நம்ம வேலை கிடையாது. இந்த படத்துல கவுண்டமணி சொல்றது அதுதான், உங்களை திருத்தலாம் என் வேலை கிடையாதுடா அப்படின்ட்டு. மக்கள் வந்து திருந்தணும். என்ன இந்த மாதிரி எப்படி சொல்றது, கோயில் சொத்துக்களை கொள்ளையடிக்கிறது, தங்க நகையை உருக்குறது, எப்படி எப்படி எந்தெந்த வகையில கோயிலை கொள்ளையடிக்கலாம், எந்த வகையில கோயிலை சொரண்டலாம்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஒவ்வொரு சின்னதா ஒரு கோயில்ல 7000 ரூபா தற்காலிக பணியாளருக்கு வேலை. ஒரு 4 மாசமா வேலைக்கு ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. ஆட்சி விட்டு போறாங்க, 4 மாசம் வேலைக்கு ஆள் எடுத்துருக்காங்க. ஆட்சி போக போகுது, தற்காலிக பணியாளர் வேலை அதுக்கு எடுக்கிறாங்க 7000 ரூபா சம்பளம். அதுக்கு லஞ்சம் எவ்வளவு கொடுத்து சேருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு 50,000.
7 லட்சம் 12 லட்சம் போதும். இன்னும் மிஞ்சி போனால் இந்த ஆட்சி இருக்க போகிறது 6 மாசம். அடுத்த ஆட்சி இன்னும் 3 மாசம். அந்த வேலை நிரந்தரமா இல்லையானே தெரியாது. 9 மாத வேலைக்கு 7000 ரூபா சம்பளத்துக்கு 8 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும், இப்போ 7 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் லஞ்சம் கொடுத்து சேர்ந்துட்டு இருக்காங்க. என்ன நோக்கத்துல சேர்றாங்க அவங்க? இவ்வளவு பணத்தை கொடுத்து கோயிலில் போய் சேவை பண்ணணும்னு சேர்றாங்களா? அப்ப ஏதோ கொள்ளையடிக்க முயற்சி. இப்போ அமைச்சர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து இதே செயல்பட்டே சொல்றேன் நான், ஒருத்தர் வந்து கேட்கறான் பணம் கொடுத்தா 2 லட்சம் கொடுக்குறேன் 3 லட்சம் கொடுக்குறேன்னு பேசுறாங்க அப்படின்னு சொல்ல கொஞ்சமே அறிவுக்கு யோசிப்பான்ல. 7000 சம்பளம் கொடுக்குறீங்க, 7 லட்சம் சம்பளம், 7 லட்சம் நமக்கு வந்து கொடுக்குறான். அப்ப ஏதோ நடக்குது, அந்த அங்க என்ன தப்பு நடக்குது, அந்த தப்பை சரி பண்ணி அந்த வருமானத்தை கோயிலுக்கு கொண்டு வரணும்னு பார்க்கணும்ல. எல்லா இடத்துலையும் தான். அப்போ உன்னால ஒழுங்கா வேலை செய்ய முடியல, வேலை செய்ய துப்பு இல்லை, உன்னோட வேலை என்ன? கோபாலபுரத்தில் போய் அடைப்பெடு கூப்பிட்டா கரெக்டாக வேலை அடைப்பெடுப்பார் உட்காந்துக்கிட்டு. ஆலயங்கள் உங்களுக்கு தகுதியே இல்லாத மனிதன். திருப்பரங்குன்றத்துல தீர்ப்பு கொடுக்குறாங்க தீபத்தை சொல்லி, தடுக்கிறது யாரு? இதுல வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்றது தடுக்கிறதுக்காட்டி செயலர் போய் நிற்கிறாரு கோயில்ல. இது நீதிமன்றத்துக்கு உன்னை போட்டதே தீபம் ஏற்றுறதுக்கு தாண்டா, நீ அதை தடுக்கிற நீ போய் நிற்கிற கோர்ட்ல. அந்த அளவுக்கு கேவலமாக்கி வச்சிருக்குதான் சேகர்பாபுவோட வேலை. ஆனா அவருக்கு மார்க்கெல்லாம் கிடையாது. இன்னொரு டைம் சரி வந்துடாதுன்னு அடிச்சு வரட்டணும்.